Welcome to our channel viewers. இன்றைக்கி நம்ம ஒரு மகாராஷ்டிரியனுக்கு டிஷ் பார்க்க போகிறோம். சோல்கடிம்பாங்க. அது அது வந்து டைஜஷனுக்குலாம் ரொம்ப நல்லது, பாடியை நல்லா கூலாக்கும். இது மகாராஷ்டிராவில் எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாலும் நம்மளுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த அது வந்து ஒரு லிக்விட், இது இது வந்து ஒரு ஜூஸ் மாதிரின்ட்டு நம்ம சொல்லலாம். தேங்காய் பாலில் பண்ணுவோம் இது. ஸோ அதுக்காக நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுக்கணும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அப்படி குட்டி குட்டியாக இப்படி பீசஸில் கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. வேறு கோக்கம்ட்டு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கும். கோக்கம்ட்டு போட்டால் கேஓ கேகேஏஎம் கோக்கம்ட்டு போட்டால் உங்களுக்கு கிடைக்கும் ஆன்லைனில். அதுக்கப்புறம் நாலு பல்லு பூண்டு, கொஞ்சோல இஞ்சி, வேறு சாட் மசாலா கொஞ்சோல நம்ம எடுத்துக்கிடணும், வேறு சால்ட்டு. இப்போ நம்ம வந்து இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஆல்ரெடி இந்த கோக்கம் வந்து தண்ணியில் நம்ம ஊற போட்டு வச்சுருக்கணும். நான் ஆல்ரெடி ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒருவேளை நீங்கள் ஊற போகிற ம ஊற போடுறதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னாக்கு நீங்கள் வந்து வெந்நீரில் கோக்கமை போட்டுக்கிடுங்க. அதாவது ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பீசஸ் கோக்கம் தனி தனியாக வரும். அதை நம்ம ஊற போட்டோன்னாக்கி போதும். இப்போ ஒரு ஒரு மிக்சர் கப்பில் எடுத்துக்கிடுவோம். கரெக்டாக ஒரு கப்பு தேங்காய்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஒரு பீஸ் இஞ்சி, நாலு பல்லு பூண்டு போட்டு நம்ம இப்போ அரைப்போம். இப்போ மிக்சர் கப்பில் இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சிட்டோம். அரைச்ச தேங்காய் பாலை நம்ம வந்து நல்லா ஒரு துணியை போட்டு நல்லா பிழிஞ்சு எடுப்போம். மூணு டைமுக்கு தேங்காய் பாலை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அந்த கோக்கம் இதை ஆட் பண்ண போகிறோம். ஒரு நல்ல அப்படி ஒரு ஸ்ட்ரெயினர் எடுத்துக்கிடுங்க. அதில் நல்லதாக அந்த சோல்கடியை ஆட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சீனி போடும். அப்புறம் சீனி, அதுக்கப்புறம் half teaspoon chaat masala. Chaat masala போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுணும். நம்ம சோல்கடி ரெடி ஆகிட்டு. இதை வந்து நீங்கள் டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாடி நல்லா கூலாக்கும். இந்த சம்மர் சீசனில் கூட, இப்போ வின்டர் முடிச்சுட்டு சம்மர் வரும். இந்த தேங்காய் பாலில் இந்த கோக்கமை போட்டு நீங்கள் இதை வெளியே போயிட்டு வந்த உடனே இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கி பாடி நல்லா உடனே கூலாயிரும். டைஜஷனும் உங்களுக்கு நல்லா ப்ராப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் வியூவர்ஸ். இதை நம்ம சர்வ் பண்ணலாம்.
பாருங்க, இதை கிளாஸில் இப்போ நம்ம ஊற்றிட்டோம். இதை நம்ம இப்படி சர்வ் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் பிங்க் கலரில் இருக்கும். சர்வ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் இந்த இதே மாதிரி டிஷ் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.